விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது? சனி கொடுத்தா தடுக்க ஒரு ஆள் இருக்கா? இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இரும்பிலே ஒரு இதயம் முளைத்தாதா. ஏழு கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் வீடு, ராசிநாதன், அதெல்லாம் நம்ம கணக்கு இல்லை. நம்மால் தான் செவ்வா, நம்மால் வீட்டில் தான் இருக்காரு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. விருச்சிக ராசிக்காரர்கள், என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது? விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வந்திருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஒரு ஆள் இருக்கா? இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து சொத்துக்களை தருகிறார், இறை நம்பிக்கையை தருகிறார், புத்திர பிராப்தியை தருகிறார், அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகளை தருகிறார், திருமண யோகங்களை தருகிறார், புத்திர பிராப்தியை தருகிறார். இந்த மாதிரி எல்லா விதமான நன்மைகளையும் இந்த ஐந்தாம் இடத்தை சனி பகவான் தருகிறார். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதே ஒரு மிகப்பெரிய விஷயம் என்றால், அவர் ஐ மூன் ஐந்திலிருந்து மூன்றாம் பார்வையா அஞ்சு ஆறு ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் காதல் வரப்போகிறது. இரும்பிலே ஒரு இதயம் முளைத்தாதா. ஏழு கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் வீடு, ராசிநாதன், அதெல்லாம் நம்ம கணக்கு இல்லை. நம்மால் தான் செவ்வா, நம்மால் வீட்டில் தான் இருக்காரு. இருந்தாலும் தோல் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, முடி பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டிலே குரு பகவான் மறைந்திருக்கிறார். ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டில் மறைகிறார். உணவே விஷமாகும், வயிற்றுலேயே பிரச்சனை வரும். விருச்சிகராசிக்காரர்கள் ஹாஸ்பிட்டலைசேஷன் கூட ஆவாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு, கர்ப்பப்பை, வயிறு, பெருங்குடல், இதெல்லாம் இந்த லிவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடுமையான ப்ராப்ளம் வரும். பத்துக்குடைய சூரியனும் சேர்ந்து எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அசையா சொத்துக்களை உண்டாக்குவீர்கள். ஒரு இடம் வாங்குறது, ஒரு ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் போடுறது, எல்லா நல்ல விஷயங்களும் இந்த ஜூன் மாதம் ஏற்படும். அசை அசையா சொத்துக்கள், நிலை சொத்துக்கள்லாம் வாங்க போறீங்க. ஒன்பதாம் வீட்டிலே புத பகவான் இருக்கிறார். புத பகவான் எட்டு பதினொன்று கூடியவர் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஒரு பாதகாதிபதி புதனுடைய வீட்டில் இருக்கிறார். அதனால் விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக சுமங்கலி பூஜைகள் பண்ணிக்கணும். விருச்சிகராசிக்கார பெண்கள் சுமங்கலி பூஜைகள் பண்ணிக்கணும். கணவரின் உயிருக்கு ஆபத்து போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். மாங்கல்ய பலம் குறையும். விருச்சிகராசிக்கார பெண்களுக்கு அவங்களோட கணவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அவர்கள் மாங் சுமங்கலி பூஜைகள் பண்ணிக்கொள்வது நல்லது. பத்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாயோடு சேர்ந்த கேது. இது எந்த மாதிரியான பலன்களை தரும் என்றால், ஏதாவது ஒரு விஷயத்துல இறங்குறீங்க, பணத்தை போடுறீங்க அப்படின்னா ஏமாற்றம், சீட்டிங் நடப்பதற்கான வாய்ப்புகளை அதிகம் பண்ணுகிறார். உலகிலே நண்பர்களே, இந்த சீட்டிங் அப்படிங்கிற விஷயந்தான் வந்து ஒரு பெரிய விஷயம். நான் வந்து எதையோ ஒன்று நம்பி பிழைக்கலான்னு வந்தேன் சார், என்ன பிடிச்சி ஏமாத்திட்டான் சார், அந்த மாதிரி. உண்மையிலேயே ஒரு கோழி குஞ்சு ஒரு பாம்பு படம் போட்டு முன்னெல்லாம் ஒரு கோட்ஸ் வரும். இந்த இன்னசென்ஸ் தான் வந்து நிறைய பேருக்கு, நம்மளோட இன்னசென்ஸ் தான் நிறைய பேர் சீட்டிங் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு. அது எவ்வளோ பெரிய உண்மை. இந்த கோழி குஞ்சுக்கு தெரியாது வந்திருக்கிறது பாம்புன்னு. அந்த மாதிரி நாம் இன்னசென்ட்டாக நம்ம ஒரு விஷயத்தில் இறங்குறோம், இன்னசென்ட்டாக ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இவர் நம்மை காப்பாற்றுவார், இவர் நம்மளை ஏற்றி விடுவார் என்றெல்லாம் நம்ம நம்புகிறோம். ஆனால் அதுவே வந்து தவறான ஒரு முகாந்திரமாக இருக்கும்போது நம்ம பணத்தை இழக்கிறோம். அவனுக்கு தெரியாது நம்ம பணத்தோட வேல்யூ என்னன்னு. ஆனால் நமக்கு தான் தெரியும் நம்ம பணத்தோட வேல்யூ என்னன்னு. கஷ்டப்பட்டு சேர்த்தன காசுங்கிறது நமக்கு தான் தெரியும். ஆக அந்த ரெண்டு கூடிய குரு பகவான் எட்டாம் வீட்டிலே ரெண்டு ஐந்து கூடிய மறையும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள். ஒரு வார்த்தை சொல்லட்டுமா, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். என்றுமே நண்பர்களே, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. ஏன்னா அது நீங்க பண்ணாம இருக்கிறதே பல நல்ல விஷயங்களுக்கு காரணம், ஒரு ஒரு அடிப்படையாக இருக்கும். நீங்க அந்த காசை வச்சு நீங்க வேற ஏதாவது வாங்கலாம். நண்பர்களே, ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயர் சின்ன வயசுல ஆஞ்சநேயர், அதே மாதிரி நலன் நீலன், இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. நலன் நீலன் அப்படின்னு ரெண்டு குரங்குகள், இவங்கெல்லாம் குரங்கு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு முனிவர் இருக்கார். அந்த முனிவருடைய மேலே போயிட்டு எதையாவது எடுத்து போட்டு மாலையை போடுறாங்க, ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்க, அவரை தவம் பண்ணவே விடுறதில்ல. அப்போ முனிவர் டென்ஷனாகி என்ன பண்ணுறாரு, எந்திரிச்சு சாபம் விடலான்னு எந்திரிச்சிட்டார், என் தவத்தை கலைத்து விட்டாய் அப்படின்னு. ஆனால் குழந்தைங்க குழந்தைங்களை போய் என்ன சபிக்கிறதுன்னு அவருக்கு தெரியல. சின்ன பசங்க, அவங்களுக்கு போய் எவ்வளோ பெரிய சாபம்லாம் கொடுக்கறது, இவர் எவ்வளோ பெரிய மனுஷன், குழந்தைங்களுக்கு போய் சாபம் விட யாருக்காவது மனசு வருமா? அப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, நீ எதை தொட்டாலும் அது மிதக்க கடவுதுன்னு சபிச்சிட்டார். இதெல்லாம் ஒரு சாபம், நீ எதை தொட்டாலும் அது மிதக்கும், தண்ணியில் போட்டினா அது மிதக்கும் என்று சபித்து விட்டார். இந்த சாபத்தினால அவனுக்கு ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. அவன் எதை கொண்டு போய் தண்ணியில் போட போகிறான்? அவன் பூமியில் வாழ போகிறான், அவன் எதையாவது தண்ணியிலே போட போகிறான். அப்போது எதை தொட்டாலும் இந்த தண்ணியில் மிதக்கும் என்ற வர இந்த சாபம் இது எப்படி பயனா எப்படி வருது? அப்போ அது எப்படி கார்லேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமபிரான் சீதையை தேடி அலை அலைகின்ற அந்த நேரத்தில் இலங்கைக்கு பாலம் கட்டுறார். பாலம் கட்டும்போது இந்த நலன் நீலன் எடுத்து கொடுத்த கல் தான் அது மேலே மிதந்து தான். இதை வச்சு ஒரு பிரிட்ஜாக கட்டிக்கிட்டார். தன் சாபத்தை வரமாக மாற்றிக்கொண்ட ஒரு பெருமகனார். சார், வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் டாக்டர் கால் உடஞ்சி போச்சு, எந்திரிச்சு நடக்க முடியாது, இது சாபம், வாழ்க்கையின் கடினமான நேரம்.
நான்லாம் அந்த மாதிரி நேரம் போன வருடம் அனுபவிச்சிருக்கேன், ஒரு வருடம்லாம் அனுபவிச்சிருக்கேன். வாழ்க்கையின் மிக மோசமான நேரங்கள் எல்லாம் நான் கைகளில் வைத்திருந்தது ஒரே விஷயம்தான், அறிவு, புத்தகம். இதை மட்டும் வச்சிருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த அந்த ஆறு மாதம் சாபம்ங்கிறத எப்படி பயன்படுத்தலாம்? எடுங்க, அழகாக ஒரு ஏ ஃபோர் நோட்டு வாங்குங்க, உட்காந்து கதை எழுதுங்க, ஒரு முதல் புத்தகத்தை வெளியிடுங்க, பாப்போம் நீங்கள் எப்படி எழுதுறீங்கன்னு. மனதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தினால் ஆறு மாத ஓய்வு கூட அழகுதான். நம்ம எடுத்துக்கிறது தான் இருக்குது எல்லாமே. கடவுள் ஒரு புக் எழுதுறதுக்காக என்னை வீட்டில் கட்டாய விடுப்பு கொடுத்து உட்கார வச்சிருக்காருன்னு நினச்சிக்கிங்க. அதை போலத்தான் விருச்சிகராசிக்காரர்கள் ரெண்டு ரெண்டு குடைவன் எட்டில் இருக்கிறான் என்று சோர்வடைய வேண்டாம். இருக்கின்ற நேரங்களை எல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை ஆக்கப்பூர்வமான விஷயமா, நான் புதுசாக ஒரு பேக்கரி தொடங்கியிருக்கேன் சார், நான் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் தொடங்கியிருக்கேன் சார், நான் புதுசாக ஒரு கார் வாங்க போகிறேன், புதுசாக ஒரு ஆட்டோ வாங்க போகிறேன், நான் ஒரு மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வச்சு நான் தொழில் பண்ண போகிறேன். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது உங்களுக்கு மாபெரும் வெற்றிகரமானதாக அமையும். செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, இனிமேல் உங்களை யாராலையும் தடை பண்ண முடியாது. அந்த முதல் படி சி ஒரு ஒரு குவாட்ஸ் கூட உண்டு. Beginning is the hardest thing. Beginning is the hardest thing. ஆரம்ப நாட்களிலே உடம்பு ஒத்துழைக்காது. நம்ம எப்படி இவ்வளோ வேலை செய்ய போகிறோம் காலிலேருந்து நைட் வரைக்கும் தோணும். ஆனால் செய்ய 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 வேலை இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிரும். இப்போ எனக்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு வேலை இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிரும். வேலையிலேயே இருந்து பழகியாச்சு. அந்த மாதிரி உடம்பை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதில் ஒரு மோசமான விஷயம் என்னென்னா, நாலாம் இடத்துல வருகின்ற ராகு பகவான். இந்த நாலாம் இடத்து ராகு பகவான் சந்தேகங்களை உண்டாக்குவார். யாருக்கிட்ட ஃபோனில் பேசுகிற, என்ன மெசேஜ் அனுப்புகிற, என்ன ஃபோட்டோ அனுப்புகிற போன்ற விஷயங்கள்லாம் அவங்க காது படவே உங்கள் முன்னாடியே கேட்பாங்க. செய்யாத தவறுக்கு பொல்லாத பழி, சொல்லாத ஒரு சொல்லுக்கு பொல்லாத பழிங்கிற மாதிரி தான். தேவையே இல்லாத ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் போய் மாட்டுவீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த நான்காம் இடத்து ராகு பகவான் பெயரை கெடுப்பதில் வல்லவர். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடல் தாண்டி போகிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசவே வேண்டாம். அது மிகவும் நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் பெனாங் நகரிலே துவங்கப்பட்டிருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். அங்கே இருக்கிற இங்கே எல்லாரையும் சந்திக்கிறேன், மக்களை சந்திக்கிறேன். டைரக்ட் Consultation எடுத்துக்கோங்க. மலேசியாவில் இருப்பவர்கள் அவங்க வீட்டுக்கே சென்று விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் பண்ணித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.